நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது ARR CLICKZ Rasool PV. இன்றைய பெண்களின் பலரின் மனோபாவம் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு தகுதியாக இல்லை. அதே சமயம் முந்தைய தலைமுறை ஆண்களை காட்டிலும் இந்த தலைமுறை ஆண்கள் மிகவும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது சென்ற தலைமுறையில் இருந்த ஆண்கள் பெண்களை உரிய முறையில் நடத்தாததால் இந்த பிரச்சனையை ஆண்கள் சந்திக்கத்தான் வேண்டும். பெண்கள் பொருளாதார சுதந்திரம் அடைந்ததுதான் இந்த மாற்றத்திற்கு மிக முக்கிய காரணம். பல தலைமுறைகளாக பெண்கள் ரீதியாக பெண்கள் பாதிக்கப்பட்டு இப்போது விடுதலை அடைந்ததால் அவர்கள் தங்கள் உணர்வு மற்றும் அறிவை சமமாக பாவித்து முடிவுகளை எடுக்க இயலவில்லை. இயற்கையாகவே பெண்கள் உணர்வு ரீதியாக முடிவெடுப்பவர்கள். அவர்களுக்கு இந்த பொருளாதார சுதந்திரம் அவர்களின் உணர்வுகளுக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை வாழ பேருதவி செய்கிறது. இந்த மாற்றம் தவிர்க்க இயலாதது. குறைந்தபட்சம் ஓரிரு தலைமுறைகள் கடந்த பிறகு இதை தன்னைத்தானே செல்ஃப் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும். இந்த பீடிகை எதற்கு என்று கேட்கிறீர்களா? இது ஒரு உண்மை கதை. இதற்கான முன்னோட்டம் தான் அது. லக்னோவை சேர்ந்த 30 வயது சிவில் இன்ஜினியர் சமீபத்தில் 2 மாதம்தான் திருமணமானார். அமைதியான மனிதர், யாருக்கும் பகை இல்லை, அக்கம் பக்கத்தினரால் நேசிக்கப்பட்டவர், தன் பெற்றோரின் பெருமை. அவள் கான்பூரை சேர்ந்த 24 வயது இளம்பெண். இனிமையான குரல், மென்மையான பேச்சு. முதல் சந்திப்பிலேயே அவரது தாயை அம்மா என்று அழைத்தவள். திருமண செயலியில் அறிமுகம். 6 மாதங்கள் பேசிக்கொண்டு பின்னர் திருமணம். எல்லாம் வெளிப்படையாக பார்த்தால் பூரணமாக தோன்றியது. ஆனால் வாழ்க்கை கதை புத்தகம் அல்லவே. திருமணத்திற்கு பிறகு அவளுக்காகவே அவர் நகரமே மாறினார். கோமதி நகர் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்தார். அவளை ஒரு பியூட்டி சலூன் கோர்ஸில் சேர்த்தார். ஒரு கார் வாங்கி தந்தார். பழையதுதான், ஆனாலும் அவருக்கு அதுவே பெரிய சாதனை. ஆனால் அவள் மாற ஆரம்பித்தாள். இரவு நேரம் தாமதமாக வீடு திரும்புவாள். அடிக்கடி சண்டை போடுவாள். நீ என்ன பண்றேன்னு ஒவ்வொன்றும் தெரிஞ்சா தேவையில்லை என்று சொல்லி இன்ஸ்டாகிராமில் அவரை பிளாக் செய்து விட்டாள். அவரின் பெற்றோர்கள் பேச முடியாமல் மௌனமாகி போனார். ஒரு காலை அவர் காணாமல் போனார். அவரின் மொபைல் அணைப்பு. எந்த கடிதமும் இல்லை, எந்த செய்தியும் இல்லை, வங்கியில் எந்த பரிமாற்றமும் இல்லை. அவர் வெறும் மறைந்து விட்டார். ஒரு வாரம் கழித்து தம்பி கதவை உடைத்து உள்ளே சென்ற போது அவள் அங்கேயே இருந்தாள். முகத்தில் மேக்கப், இசை ஓடிக்கொண்டிருந்தது. அவர் எங்கே என்று கேட்டபோது அவள் அமைதியாக தெரியாது, ஓடி போயிருக்கலாம் என்றாள். ஆனால் போலீஸ் அவளது மொபைலில் கண்டது கான்பூரில் உள்ள ஒருவனுடன் நடந்த உரையாடல்கள். உண்மை தெரிந்தது. அவள் கடுமையான வீட்டிலிருந்து தப்பிக்க மட்டுமே இந்த திருமணம் செய்து கொண்டவள். அவர் அவளுக்கு புறப்பாடு சீட்டு, ஒரு குடியிருப்பு, ஒரு கார், ஒரு சுதந்திரமான வாழ்க்கை அதற்காக பயன்படுத்தப்பட்டவர். அவருக்கு உண்மை தெரிந்தபோது அவர் சண்டையிடவில்லை, கூச்சலிடவில்லை. அவர் மௌனத்தை தேர்ந்தெடுத்தார். இப்போது அவள் அதே வீட்டில் வசிக்கிறாள், ரீல்ஸ் போடுகிறாள், வீக்கெண்டில் பார்ட்டி செய்கிறாள். அக்கம் பக்கத்தினர் கேட்கும்போது நான் தான் பாதிக்கப்பட்டவள் என்று சொல்கிறாள். ஆனால் அவரின் அறை இன்னும் பூட்டியே இருக்கிறது. அவரின் பெற்றோர் இன்னும் ஒரு அழைப்புக்காக காத்திருக்கிறார்கள். இந்த கதை உங்களை ஒரு நொடி கூட உலுக்கியிருந்தால் சில வார்த்தைகள் எழுதுங்கள். ஏனெனில் சில கதைகள் செய்திகளில் வராது. அவை அமைதியாக சில உயிர்களை சிதைத்துவிடும். நன்றி, வணக்கம்.